வயசான காலத்துல எழுபது வயசு ஆயிடுச்சு, நம்மள எங்க போவோம்? அறுவு கட்ட நாய்.
வண்டி விட்டுட்டா பிரச்சனை சால்வு, முடியலைன்னா பிரச்சனை ஆயிரும் சார். சார் இப்படியே ஓட்டிட்டு இருந்தா எப்படிங்க சார்?
ஏங்க சார், பாத்ரூம் வரனால உங்களுக்கு என்ன லாண்ட் ஆர்டர் ப்ராப்ளம்?
ராணுவமே வந்தாலும் இதை செய்ய விட மாட்டோம். விவசாயிங்க வயித்துல அடிச்சு பாவம் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஓட்டு போட்டதுக்கு நீங்க செய்யற கைமாறு இதுதானா? எங்களை இப்படி கஷ்டப்படுத்துறதுக்கு உங்களுக்கு மனசாட்சி எப்படி வந்துச்சு? குமுறும் விவசாயிகள் சரமாரி கேள்வி.
அதே போல இங்கே மகளிர் ஒரு சின்ன செய்தி சொல்லி இருக்கிறார்கள். காவல்துறை ஏதாவது உங்களுக்கு அச்சுறுத்தல் கொடுக்குமானால் நாங்கள் வீர பெண்மணிகளாக இந்த களத்திற்கு வருவோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி.
Tirupur சின்னக்காளிப்பாளையம் கிராமத்தை சுத்தி மாநகராட்சி குப்பை கொட்டுறாங்க. இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு சுற்று வட்டார கிராமத்துல போராட்டத்துல குதிச்சிருக்காங்க. இது சம்பந்தமா சென்னை ஹைகோர்ட்ல கேஸ் நடக்குது. நேத்து தீர்ப்பு சொல்லப்படும்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து மாநகராட்சியினர் குப்பை கொட்ட வர்றவங்க நினைச்சு பொதுமக்கள் காத்திருப்பு போராட்டத்துல ஈடுபட்டாங்க. நேரம் ஆக ஆக போலீசார் குவிஞ்சிட்டாங்க. முறையா அறிவிப்பு வர வரைக்கும் நாங்க கிளம்ப மாட்டோம்னு மக்கள் விடாப்பிடியா போராட்டம் செஞ்சாங்க.
வயசான காலத்துல எழுபது வயசு ஆயிடுச்சு, நம்மள எங்க போவோம்? அறுவு கட்ட நாய் கொண்டு போய் கொட்டாது. பொலிக்கழி வேலை சீப்பாத்த நாய். அவன் அவங்க அவங்க பொலிக்கழி வேலையுதே. எங்க அக்கா தோட்டத்து பக்கத்தால சோத்துக்கு நான் நக்கிட்டு தெரிஞ்சேன். இன்னைக்கு நேரம் ஆயிடுச்சு.
வண்டி விட்டுட்டா பிரச்சனை சால்வு, முடியலைன்னா பிரச்சனை ஆயிரும் சார். சார் இப்படியே ஓட்டிட்டு இருந்தா எப்படிங்க சார்?
ஏங்க சார், பாத்ரூம் வரனால உங்களுக்கு என்ன லாண்ட் ஆர்டர் ப்ராப்ளம்?
போராட்ட பந்தலுக்கு பக்கத்துல மொபைல் டாய்லெட் இருந்துச்சு. ஆனா போலீசார் பெண்களை கூட டாய்லெட் யூஸ் பண்ண அனுமதிக்கல. இது மனித உரிமை மீறல்னு மக்கள் கொந்தளிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் பெண்களுக்கு டாய்லெட் யூஸ் பண்ண போலீசார் அனுமதி கொடுத்தாங்க. இந்நிலையில கேஸ் ஒத்திவைக்கப்பட்டிருக்கு.
அதே போல இங்கே மகளிர் ஒரு சின்ன செய்தி சொல்லி இருக்கிறார்கள். காவல்துறை ஏதாவது உங்களுக்கு அச்சுறுத்தல் கொடுக்குமானால் நாங்கள் வீர பெண்மணிகளாக இந்த களத்திற்கு வருவோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி.
அதை அடுத்து பாதுகாப்புக்காக பெண்கள் கலைந்து போக சொல்லி முடிவு செய்யப்பட்டுச்சு. ஆண்கள் விடிய விடிய போராட்டத்துல ஈடுபட முடிவு செஞ்சாங்க. போராட்ட பந்தல்ல வச்சிருந்த ஜெனரேட்டர் மற்றும் டியூப்லைட்டை போலீசார் பறிமுதல் செஞ்சுட்டாங்க. நீங்க என்ன செஞ்சாலும் எங்க போராட்டம் தொடரும்னு ஆண்கள் தங்களுடைய வண்டியில இருக்கிற ஹெட்லைட்டை போட்டு போராட்டம் செஞ்சாங்க. இன்னைக்கு ரெண்டாவது நாளா போராட்டம் தொடருது. காலையிலேயே பெண்களும் வந்து சேர்ந்துட்டாங்க. விவசாய நிலத்தை காப்பாத்துற வரை இந்த போராட்டம் தொடரும்னு விவசாயிகள் உறுதியா இருக்கிறாங்க.